Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது TNPSC general இங்கிலீஷில் கிராமர் பார்ட்டில் இருக்கக்கூடிய டென்சஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த டென்சஸ் மொத்தம் 12 இருக்குது. இந்த 12 டென்சஸையும் ஒரு டேபிளேஷன் ஃபார்மேட்டில் அதோட ஃபார்முலாஸ் வந்து நான் கொடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃபார்முலாஸ் வந்து எப்படி நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க போகிறோம் அப்படின்றது தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதில் வந்து மொத்தம் 12 டென்சஸ் இருக்குது. ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படின்ட்டு present, present continuous, present perfect, present perfect continuous அப்படின்னு மொத்தம் 12 போயிட்டுருக்கும். இந்த 12ஐயும் எப்படி நம்ம ஃபார்முலா எப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறோம், இந்த ஃபார்முலா எப்படி நம்ம நினைவு கொண்டு வரது அப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன இருக்குன்னா, ப்ரெசன்ட் டென்ஸில் ஈஸி it இருக்குது, பாஸ்டில் வெர்பு இருக்குது, ஃபியூச்சரில் வெர்பன் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியவே புரியாது. இதை வந்து உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிக்கவும் வந்து பார்க்க மாட்டீங்க. அதுக்கு பதிலாக இதை வந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஈஸியாக வந்து எப்படி பார்க்க போகிறோம். ப்ரெசன்ட் டென்ஸு எடுத்துட்டாலே ஈஸி இட்டு வரும். மொத்தம் இருக்கக்கூடிய 12 டென்ஸில் ஈஸி it கூட வெர்பன் ப்ளஸ் எஸ் எங்கே மட்டும்தான் வரும்னா ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் ஈஸி it வரும். வேறு எங்கேயும் வராது. வேறு எங்கே வேணால் பார்த்துக்கோங்க, ஈஸி it வந்து வேறு எங்கேயுமே வராது. அந்த he she இட்டு கூட வெர்பன் கூட எஸ் சேர்ந்து வரும் அப்படின்னு நீங்கள் நினைவு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே வெர்ப் டூ மட்டும்தான் வரும். பாஸ்ட் டென்ஸில் வெர்ப் டூ மட்டும்தான் வரும். அந்த வெர்ப் டூ வந்து அந்த பாஸ்ட் டென்ஸை தவிர வேறு எங்கேயுமே வராது. நீங்கள் எங்கே வேணால் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஃபியூச்சரை வந்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஃபியூச்சர் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ப்ரெசன்ட் பாஸ்ட் வந்து பார்த்துடலாம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ், நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸில் கண்டினியூஸ் எடுத்துக்கிறோம். இந்த கண்டினியூஸ்னாலே நமக்கு என்ன நினைவுக்கு வரணும்னா வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜியும் வரணும். இங்கே பாருங்கள், கண்டினியூஸ்னாலே ப்ரெசன்ட் கண்டினியூஸில் வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி வருது, பாஸ்ட் கண்டினியூஸ்லேயும் வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி வருது, ஃபியூச்சர் கண்டினியூஸ்லேயும் என்ன வருது, வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி வந்துருச்சு. அதே மாதிரி வேற எங்கே கண்டினியூஸ் இருக்குது, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல கண்டினியூஸ் இருக்குது. இங்கேயும் வந்து கண்டினியூஸ் வந்ததுனால இங்கேயும் வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி வருது. பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்லேயும் வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி வருது. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்லையும் வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி வருது. ஓகே, அப்போ வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி கண்டினியூஸ்னாலே வெர்பன் ப்ளஸ் ஐஎன்ஜி வரும் அப்படின்னு நீங்கள் நினைவு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இங்கே ப்ரெசன்ட் கண்டினியூஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் ப்ரெசன்ட் கண்டினியூஸும் பாஸ்ட் கண்டினியூஸ்லையும் மட்டும்தான் பி ஃபார்ம் வெர்ப் வந்து வரும். ப்ரெசன்ட் கண்டினியூஸ்லையும் பாஸ்ட் கண்டினியூஸும் மட்டும்தான் பி ஃபார்ம் வெர்ப் வரும். இதில் பாஸ்டில் பி ஃபார்ம் வெர்ப் ஆகிய வாஸ் வேர் அப்படின்ட்டு ரெண்டு வரும். ஓகே, இதுவும் பார்த்தாச்சு. ஃபியூச்சர் வந்து கடைசியில் பார்க்கலாம். இப்போ வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு போகலாம். இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் என்ன இங்கே கொடுத்துருக்கேன், have has கொடுத்துருக்கேன். ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் பர்ஃபெக்ட்னாலே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரணும்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னாலே have has நினைவுக்கு வரணும்.
ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னாலே இங்கே வந்து ஹேவ் வரும், ஹேஸ் வரும் அப்படின்னு ஞாபகம் வரணும். அதே மாதிரி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அப்படியே கீழே பாருங்கள், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் அங்கேயும் வந்து என்ன வந்திருக்கு? Have has வந்திருக்கு. அப்போ உங்களுக்கு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்னாலும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னாலும் have has வரும் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக நினைவு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இங்கே பாஸ்ட் பர்ஃபெக்டில் பாருங்கள், பாஸ்ட் பர்ஃபெக்டில் என்ன இருக்குது? ஹேட் இருக்குது. அதே மாதிரி பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் என்ன இருக்குது? இங்கேயும் ஹேட் இருக்குது. அப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட்னாலும் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்னாலும் அங்கே ஹேட் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, ஓகே, இதெல்லாம் பார்த்தாச்சு. இங்கே இருக்கக்கூடிய வெர்ப் 3 வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, present perfect, past perfect, future perfect ஆகிய இந்த மூணு டென்ஸ்லேயும் வந்து கண்டினியூஸாக வெர்ப் 3 மட்டும்தான் வரும். அது எங்கே மட்டும்தான் வரும்? Present perfect, past perfect, future perfect அதில் மட்டும்தான் வெர்ப் 3 வரும், வேறு எங்கேயுமே வராது. நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே கீழே இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் இங்கே என்ன வந்திருக்கு? பீன் வந்திருக்கு. அதே மாதிரி பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் என்ன வந்திருக்கு? பீன் வந்திருக்கு. அதே மாதிரி ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் என்ன வந்திருக்கு? பீன் வந்து சேர்ந்து வந்திருக்கா. அப்போ வந்து பீன் வந்து எங்கே மட்டும்தான் வரும்? கடைசியில் இருக்கக்கூடிய present perfect continuous, past perfect continuous, future perfect continuous மட்டும்தான் பீன் வரும் அப்படின்னு நீங்கள் நினைவு கொண்டு வந்துடலாம். சரி, இப்போ இருக்கக்கூடிய இந்த எல்லா ப்ரெசண்ட்டும் பார்த்தாச்சு, பாஸ்ட்டும் பார்த்தாச்சு, ஃபியூச்சர்லேயும் சில விஷயங்கள் பார்த்துருக்கோம். வந்து நம்ம ஃபியூச்சர் வந்து பார்க்கலாம். ஃபியூச்சரில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா will shall வந்து வரும். ஃபியூச்சரில் ஃபர்ஸ்ட்டில் ப்ரெசண்ட்ல இருந்து கடைசியில் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் வரைக்குமே எல்லாமே என்ன வரும்னா will shall, will shall, will shall அப்படின்ட்டு லைனாக வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இங்கே ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்ட் இல்லை, ஃபியூச்சர் பர்ஃபெக்டில் கடைசியில் வந்து ஃபியூச்சரில் பார்த்துட்டு இருக்கோம். ஃபியூச்சர்லேருந்து கடைசியில் வந்து என்ன வரும்? ஹேவ் வரும். Will have, shall have அப்படின்னு ஹேவ் வரும். அதே மாதிரி ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் என்ன வரும்? ஹேவ் வரும். ஓகே, will shall வந்து ஃபியூச்சரில் எல்லாத்துக்கும் நாலுக்குமே லைனாக will shall வந்து ஃபியூச்சர்னாலே will shall வந்துடும் அப்படின்னு நினைவு கொண்டு வந்தாச்சு. இந்த ஹேவ் வந்து எல்லா இடத்துலையும் வந்துடும் அப்படின்னு நமக்கு நினைவு கொண்டு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம 12 டென்ஸுமே பார்த்துட்டோம். நிறைய இடத்துல வந்து விட்டுருக்கோம். அது என்னன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ், அதாவது ஃபியூச்சர் கண்டினியூஸில் வந்து பி வரும். கண்டினியூஸ்னாலே பீன்னு வரும். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்னாலே பீன்னு வரும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி ப்ரெசன்ட் கண்டினியூஸில் கடைசியில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர் கண்டினியூஸில் வந்து இங்கே வந்து பி வரும் அப்படின்னு நம்ம நினைவு கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஃபார்முலா வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஈஸியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சாச்சு. நம்ம அடுத்த பார்ட்டில் எப்படி வந்து அடுத்த கிராமர் பார்ட்டில் எப்படி டென்சஸ் வந்து ஒன்று ஒன்றா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.